இறையடியாக இருக்கலாம். ஒரு அன்பார்ந்த உங்களுக்கு நல்ல செய்தி தெரிந்து கொள்ளுங்கள். நாளைக்கு வளர்பிறை திருதியை திதி சோமவாரம், ஆயில்ய நட்சத்திரம். எல்லா விதமான காரியத்திலும் வெற்றியையும் மன வைராக்கியத்தையும் மறதியையும் நீக்குகின்ற ஒரு அற்புதமான நல்ல நாள் திங்கட்கிழமை. மேலும் திருமணமானவர்கள், திருமணம் ஆக வேண்டிய குறிப்பாக பருவ வயது உள்ள பெண்கள், பருவம் தாண்டிய பெண்கள், நாளைக்கு சுக்கிர பகவான் தனது பரிவாரத்துடன் ஸ்ரீரங்கத்திலே நாளைக்கு 15 திதி தேவதைகளுடன் திருவானைக்காவல் திரு அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வருடைய ஆலயத்திலே நாளைக்கு தெரிந்தோ கண்ணுக்கு தெரிந்தோ சூக்ஷ்மமாகவோ நேரடியாகவோ வழிபடும் அற்புதமான நல்ல நாள். நாளைக்கு அங்கே பார்த்தீங்கன்னா குபேர சுவாமிக்கு, குபேர பகவானுக்கு ஒரு அற்புதமான தீர்த்த சக்திகள் உண்டு. ஏனால் அந்த குபேரனுக்குன்னு தனியான ஒரு சன்னதியும் அதற்கு நேரே உள்ள புஷ்கரணி என்கின்ற சிறிய குளமானது குபேர தீர்த்தம். என்ன செய்யணும்? எல்லாருக்கும் நான் ஓப்பனாக சொல்கிறேன், எல்லாருக்கும் கண்டிப்பாக செல்வம் வேணும். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எனக்கு செல்வம் உங்களுக்கு வர வைக்க வரையும் நான் விட மாட்டேன். நான் உங்களுக்காக கண்டிப்பாக நான் மனம் உருகி என் வாத்தியார்கிட்ட உரிமையுடன் போராடி கேட்பேன். கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். அதனால் திருதியை நாளைக்கு நிறைய மஞ்சள் குங்குமம், சுத்தமான குங்குமம். உங்களுக்கு இதெல்லாம் முடியவில்லை என்றால் ஒரே ஒரு சுச்சரித சரஸ்வதியை நீங்கள் கேந்திராவிலேயோ இனிமே ஸ்ரீரங்கத்தில் நாங்கள் கொடுக்கறதுக்கு இப்போது ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். நாளைக்கு திரு வெங்கடகிருஷ்ணன் அவர்களை உடனடியாக தொடர்பு கொண்டு சுச்சரித சரஸ்வதி நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். 12 பேர் 24 பேர் ஒன்று சேருங்கள். 12 என்பது மாதத்தை குறிக்கிறது. அது ஆங்கிலமாக இருக்கட்டும், தமிழ் மாதமாக இருக்கட்டும், வருடத்தில் 2 ருது, அதாவது 6 ருது, 2 அயனம், உத்தராயணம் தட்சிணாயனம். இந்த மாதம் முடிஞ்சோடனே ஆடி மாதம் பிறக்க போகிறது. இந்த மிதுன மாதத்திலே மிதுனம் கண்டால் மிதுனம் இல்லை. இந்த மிதுன மாதத்திலே ஆஷாடம் என்கின்ற அற்புதமான இந்த நவராத்திரியை தொடங்கி இப்போ நிறைய அடியார்கள் சொல்கிறது, நான் உள்ள கட்டுக்கதையெல்லாம் விடலை. அவளுக்கு கைமேல் பல பலன்கள், எதிர்பாராத பெரிய பலன்கள் கிடைப்பதாக. எல்லாம் நாங்கள் செய்யலை.
எனக்கு குரு கற்றுக் கொடுத்ததை சொல்கிறேன். என்னை நம்பி பிரயோஜனம் கிடையாது, என்னை பார்த்து பிரயோஜனம் கிடையாது, ஒரு நாக்கு நான் லாபம் கிடையாது, எனக்கு ஒன்றும் தெரியாது. சொல்லும்போது வாய்மொழி உத்தரவாக ஆசையாக எல்லாருக்கும் சொல்லணும். ஏன்னா எல்லாருக்கும் எல்லா பொருளும் போய் சேரணும், எல்லா நன்மைகளும் சேர வேண்டும். சென்னையிலே இன்று அற்புதமாக சிறு பால குழந்தைகள் அப்படியே இன்றைக்கு முற்றோதல் போல தேவாரம் அப்படி பாடி அதனுடைய திருக்கரங்களிலே ஒரு பெரிய சொல்லக்கூடாது ஒரு அடியாருடைய அந்த மன சுத்தத்துக்கும் அவருடைய ஆசைக்கும் இந்த சுச்சரித சரஸ்வதி அவரையே அந்த அன்பளிப்பு பிரசன்டேஷன் கொடுக்கும்போது அந்த குழந்தைகள் ஆனந்த பைரவியாக சிரித்து விளையாடும் போது கொட்டித்து பாருங்க. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் இன்னும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு ஒரு 1.5 மணி நேரமாக. இதெல்லாம் நடக்கக்கூடியது. ஆக மழை பெய்தால் அதுபோல் உங்களுக்கு கனகதாரா சோஸ்திரம் சொன்னால் எப்படி தங்க மழை ஸ்வர்ண மழை பெய்தோ உங்கள் வீட்டிலே தரித்திரம் என்பதே இல்லாமல் இருக்கும். அதுக்கு இந்த சுச்சரித சரஸ்வதி நாளைக்கு ஸ்ரீரங்கத்து கோயிலில் அதை வாங்கி பூஜை செய்து உங்கள் வீட்டிலே பூஜை செய்து வருகின்ற அடியார்களுக்கு, பெண்களாக இருந்தால் சுமங்கலியாக இருந்தால் கொடுப்பதும், நீங்களே இல்லை என்றால் வீட்டிலே வைத்து அதை தொடர்ந்து வழிபாடு பண்ணுவதும், தானம் கொடுப்பது எண்ணற்ற பலன். அப்படி 12 பேர் சேர்ந்து அதை வாங்கி நியாயமாக உண்மையாகவே எங்களுக்கு காசு பணம் இல்லை, மனசை தொட்டு பார்த்துட்டு அப்படி இருந்தால் உங்களுக்கு விலையில்லாமல் கொடுப்பதற்கும் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் விலை கொடுத்து வாங்கும் பொழுது பலனோ கோடி. ஜேஷ்டாதேவியினுடைய படத்தை ஒவ்வொரு இல்லத்திலும் வைத்தாக வேண்டும். நான் எந்தெந்த கோயிலில் உள்ள ஜேஷ்டாதேவி குறைந்தது அடியார்களுடைய ஆசைகள் இருக்கலாம். நான் நிறைய ஜேஷ்டாதேவி உள்ள கோயிலுடைய அந்த அம்பாளுடைய திருவுருவப்படத்தை உங்களுக்கு அச்சிட்டு வழங்க ஆசைப்படுகிறேன். தேடிக்கொண்டிருக்கிறேன், சிலவற்றை கிடைத்து கொண்டிருக்கிறது, உங்களுக்கு தருகிறேன். இந்த வருஷம் ஆஷாட நவராத்திரி முடிச்சிட்டீங்க, அடுத்த சாரதா நவராத்திரி, நம்ம நவராத்திரி சொன்னோம்ல புரட்டாசி மாதம், அதுக்குள்ளேயே உங்களுடைய வாழ்க்கையிலே சும்மா திருப்பி போடுற அளவுக்கு பெரும் முன்னேற்றம். அப்படி வர பெண்கள்லாம் இதில் ஒரு முயற்சி எடுக்கணும். ஆண்கள் இன்னும் பண்ணக்கூடாதுன்னெலாம் கிடையாது, ஆண்களும் செய்ய வேண்டும். அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள். குழந்தைகள் பெரிய பெரிய நல் காரியங்கள்லாம் காத்துட்டுருக்கு. வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் இல்லை என்றால் இந்த உலகத்தில் மருந்து வேலை செய்யாது.
எந்த மருந்தும் வேலை செய்யாது. ஆயில நட்சத்திரம் நம்ம என்ன சொல்கிறோம், மாமனாருக்கு ஆகாது மாமியாருக்கு ஆகாதுன்னு சொல்கிறாளே, அதெல்லாம் ஒன்று கிடையாது. நட்சத்திராணி ரூபம் அஸ்வின் அவ்யாத்தம் இட்டம் மனுஷானாம் அமும் மனுஷானாம் சர்வம் மனுஷானாம், இப்படியெல்லாம் சொல்லலாம். ஜோதிஷம் என்பது பெரிய கடலில் ஆழத்தை பார்க்கலாம். ஜோதிஷத்தை பரிபூர்ணமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது எல்லோருக்கும் ஒரு விதிக்கப்பட்டது. அதில் இப்போ இறங்குவதாக தெரியவில்லை. அன்று அன்று ஓட்டுகிறார்கள். ஆனால் பஞ்சாங்கத்தை ஒருத்தன் தினமும் அந்த கையை வச்சு தொட்டுனாலே போதும், அவனுடைய பல கோடி ஜென்மத்தில் உள்ள ஏதானு இருக்கலாம், செய்ய முடியாத காரியங்கள்லாம் ஜெயமாகிவிடும். எத்தனையோ சாபங்கள் பாவங்கள் இருந்தாலும் சரியாக போயிடும். பஞ்சாங்கத்தில் பல கோடி தேவதைகளுக்கு எளிமையாக சொல்லித் தருவேன். நீங்கள் இந்த ஆஷாட நவராத்திரியை திருதியை அக்ஷய திருதியை போல வாங்கி வணங்கினால் தங்கமயமாக வீட்டில் எல்லாமே வந்து சேரும். ரெண்டாவது, நீங்கள் மனசுக்குள்ள வச்சுங்க, கோலம் கொஞ்சோண்டு போடுங்க, பெரிய கோலமாக போட முடியல. பச்சரிசி மாவால் எல்லார் வீட்லேயும் கோலம் போட கற்றுங்க. கல் மாவு போடாங்க. நிறைய இடத்துல மீண்டும் அந்த மொக்கு மாவு வந்து விட்டது. அதை வேண்டும் என்று சில பேர் செய்வதாக உங்கள் வீட்டுக்கு நீங்கள் உதவியாளர் வேலைக்காரர்கள் வச்சா கூட அந்த மாதிரி போட்டு விட்டால் அதுவும் சிறு தடங்களை காட்டுகிறது. வீட்டு வாசலில் கஸ்தூரி மஞ்சள் பொடியை வாங்கி வச்சு உங்கள் வீட்டு தலைவாசலில் தினமும் வாசலுக்கு நிலைக்கு கோலம் போடுறீங்களே, வாசலில் கோலம் போடுறீங்களே, அந்த மஞ்சளை தேய்ச்சிட்டு போடுங்க. வீட்டிலே மங்கள சக்திகள் உடனே. நாளைக்கு ஒன்று கொடுத்தால் பல, ஒன்று கொடுத்தால் எடுக்க எடுக்க குறையாத அக்ஷயம். அக்ஷயம் அக்ஷயம்னா எடுக்க எடுக்க. அப்படி அக்ஷய பாத்திரம் மாதிரி உங்களுக்கு கொட்ட போகின்ற ஒரு நல்ல நாள் இன்றைக்கு. சந்திர தரிசனம் நீங்கள் பார்த்தாலும் பார்க்கவிட்டாலும் அந்த நேரத்தை சந்திர தரிசனம் என்று சொன்னவர்களுக்கெல்லாம் பலன். நாளைக்கு உளுந்து வடை முடிஞ்சால் வாங்கி வீட்டிலேயே சுட செஞ்சு பசுமாட்டுக்கு கொடுங்க. மனத்தில் உள்ள மனசில் சங்கடம் குழப்பம் ஏதோ பீதி இருக்கும், மறதி நிறையா இருக்கும். அதுக்கு ஜேஷ்டாதேவியினுடைய வழிபாடு மறதி. இந்த நமக்கு முக்கியமான காரியத்தில் தேவையில்லாத ஞாபகம் மறந்து போயிடணும். நம்ம முக்கியமான காரணம் ஊருக்கு போகிறோம், ரயில் டிக்கெட்லாம் முக்கியம் வேணும் இல்லையா, ஆஃபீஸ் போகிறோம், இதெல்லாம் வேணும் இல்லையோ. மறதியே வராமல் தேர்வில் வெற்றி பெறணும் ஜேஷ்டாதேவி. பீதியே வராது, பயப்படவே மாட்டீங்க, நர்வஸ் ஆக மாட்டீங்க. அதனால் அதுக்கு நீங்கள் பண்ணுங்க. இப்படி நிறைய இந்த வாரம் அடியார்கள் பண்ண உதவிக்கு நான் கண்டிப்பாக நீங்கள்லாம் சேமமாக இருக்கணும், மனசார பிரமாண வாக்கியமாக சத்திய வாக்காக நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதுக்கு நானே பொறுப்பேற்றுக்கிறேன். கொஞ்சம் டைம் கொடுங்க. நான் கொள்றத ஒரு 5-6 காரியத்தை கடகடன்னு கொஞ்சம் பண்ணுங்கோ.
எனக்கு ஒரு எல்லை வச்சுருக்கேன், ரொம்ப சீக்கிரம் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக உங்களை நான் கண்டிப்பாக அடியேன்னு பார்த்து பிரயோஜனம் கிடையாது, வேஸ்ட்டுனா நான் எதுக்கு லாய கிடையாது. நான் எக்கேடு கேட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்களாம் நல்லா இருப்பீங்க. அதனால் இது வந்து ஆருடமோ அருள்வாக்கோ ஜோசியமோ கிடையாது. ஏன்னா நீங்கள் முன்கை நீண்டால் முழங்கை நீளும். விட்டு பாருங்க, கெட்டு போக மாட்டீங்க. கொடுத்து பாருங்க, எடுக்க எடுக்க குறையாது. அப்படி எல்லா விதமான தானியம் தனம் வசம் புகபுத்திரலாபம் சதசம் ஸ்வரம் தீர்க்கமாயுகு அப்படி வரப்போறேன். அப்படி வருகின்ற நாள் தான் நாளைக்கு ஆஷாட நவராத்திரி வருகின்ற குபேர செல்வத்தை தருகின்ற திருதியை திதியும் ஆயில நட்சத்திரமும். வியாதி உங்கள் வீட்டுக்கிட்ட இல்லை, உங்கள் தெருவிலே இருக்காது, ஓடி போடும். அப்படியெல்லாம் வருகின்ற சுச்சரித சரஸ்வதியை ஸ்ரீரங்கத்தில் நற்பவிட்ட அவர் திரு வெங்கடகிருஷ்ணன் சுவாமிகள்கிட்ட கேட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்பயே கூப்பிட்டு அவர் கொஞ்சம் வேலை பளுவாக இருந்தால் கூட வேறு என்ன பண்ணுறது, வடவாசல் கோபால் சர்மா சொல்லியிருக்கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா அவருக்கு நிறைய 12 கோயில் ஒரே காலத்தில் கும்பாபிஷேகம், உங்களுடைய பழைய ஏகப்பட்ட அடியாருடைய ஒத்துழைப்பால் 12 கோயில் வருகிற வெள்ளிக்கிழமையில கும்பாபிஷேகம் நடக்கிறதா இருக்குது. எல்லாம் உங்களுடைய அனுகிரகம். நீங்கள்லாம் நல்ல விதமாக இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. ஒவ்வொரு வீட்டிலையும் உங்களுடைய தெருவிலையும் மழை வர வைக்க முடியும். நீங்களே நான் செய்கிறேன், தொடர்ந்து செய்வீர்கள், வெற்றி பெற வேண்டும். குழந்தைகள்லாம் புது விதமான ஸ்கூலுக்கே போனாலும் சரி போடாது, ஞானம் பெருகி புது புது கண்டுபிடிப்பை கண்டுபிடித்து உங்கள் குழந்தைகள் ஆரோக்கியமாக ஓஹோ என்று இருப்பீர்கள். உங்கள் வீட்டில் மங்களம் பொருவும், கெட்டி மேலும் கொட்டும், நல்ல வீடு அமையும், சகலமும் வெற்றிக்கு மேல் வெற்றி, மங்களம், சந்தோஷம், குதூகலம் நடக்கின்ற நல்ல நாள் நாளைய திங்கட்கிழமை. ஆயில்ய நட்சத்திரம், திருதியை திதியை மறந்து விடாதீர்கள். வெற்றிக்கு மேல் வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளால் அருணாச்சலம்.